ஹலோ வியூவர்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன குட் நியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, மேலும் 45 உலக மொழிகளில் திருக்குறள். இதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு தெளிவாக புரியும். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிவிடுங்க. ஆல்ரெடி நம்ம சேனலை பார்த்துட்ருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருக்குறள் பற்றி நமக்கு ஆல்ரெடி நல்லாவே தெரியும். இது வந்து ஒரு நேர்மறை வாழ்வின் வழிகாட்டி. இதை எழுதினவர் வந்து திருவள்ளுவர். நம்ம முக்கியமான தமிழ் நூல் அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து 1330 குறள்கள் கொண்டதாக உள்ளது அப்படின்னுவாங்க. இதை வந்து உலக நெறி நூல் அப்படின்னு போடுறாங்க. இது வந்து அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் அப்படின்னு சொல்லிட்டு முப்பால் கொண்டது. இப்போ அறத்துப்பால்னா ஒழுக்கம், நெறி, கருணை, அறநெறி, அதை பற்றி கூறும். பொருட்பால் வந்து அரசியல், ஆட்சி, அரசன், குணங்கள், நட்பு, வர்த்தகம், அதை பற்றின்னு வந்து அடக்கி வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு காமத்துப்பால், காதல், மண வாழ்க்கை, காதலரின் மனநிலை, அது வந்து அதை பற்றி விளக்கும். நம்ம திருக்குறள் வந்து எளிமையான ஆழமான கருத்துக்களை கொண்ட ஒரு நூலாக இருக்கும். எல்லா மதத்தினருக்கும் நாட்டினருக்கும் ஏற்ற பொதுவான நல்லொழுக்கங்களை பொதித்திருக்கும். இது வந்து வாழ்வின் நெறிகளை சரியான வழியில் கொண்டு செல்ல வழிகாட்டியாக சொல்லப்படுவாங்க. சரி, ஓகே, நம்ம முக்கியமான விஷயத்த என்னன்னு பார்த்துடலாம். திருக்குறள் இறப்பற்ற மறை என போற்றப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ திருக்குறள் இப்போ என்னன்னா 45 உலக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது அப்படின்றாங்க. தமிழ்நாட்டினுடைய பெருமையாக இது நம்ம கருதப்படணும். இதுக்காக வந்து 1,00,033 கோடி ஒதுக்கீட்டு பண்ணியிருக்காங்க. ஐநா, யுனைடெட் நேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுடைய அமைப்பு அங்கீகரித்துள்ள 193 மொழிகளுக்கும் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. இது திருக்குறளின் உலகளாவிய செம்மையை உணர்த்தப்படுகிறது. இதை கேட்கும்போது நமக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு பாருங்களேன். நம்ம தமிழ்நாட்டில் நம்ம தமிழுடைய பெருமைக்குரியதாக இருக்கிற நம்ம திருக்குறளில் எத்தனை மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்காங்கன்ட்டு. இதுக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய தமிழில் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் 1595ஆம் ஆண்டில் மலையாளத்தில் மொழிபெயர்ச்சாங்க. அதுக்கப்புறம் 1794ஆம் ஆண்டில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்ச்சாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெஞ்சு, அதுக்கப்புறம் ஜெர்மன், ரஷ்யன், சீனம், ஜப்பானியம், ஹிந்தி, கன்னடம், மறைமொழிகள் லத்தீன், அரபு, உருது, பெங்காலி, தெலுங்கு, மராத்தி, குஜராத்தி, ஒரியா, பஞ்சாபி, அது மாதிரி பல மொழியில் இருந்துச்சு. இப்போ 45 மொழி. எவ்வளோ சந்தோஷமான விஷயம் இல்லை? இந்த மாதிரி 45 உலக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன அப்படின்னும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நம்மளுடைய தமிழர்களுடைய ஒரு முக்கியமான ஒரு நூல் அப்படிங்கும்போது அது இத்தனை மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்காங்க. இந்த விஷயம் நடந்ததுக்கு எவ்வளோ பெருமையான விஷயம். இது நமக்கும் பெருமை, நம்ம நாட்டுக்கும் பெருமையான விஷயம் தான்ல. ஓகே, நம்ம வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.